அனைவருக்கும் வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். இந்திய முழுமைக்கும் கிறிஸ்துவர்களால் கிறிஸ்துவ பெருவிழா கிறிஸ்துமஸ் கொண்டாடி முடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய பல மாநிலங்கள்ல கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டத்தின் போது இந்து அமைப்புகளை சார்ந்த இந்து வெறியர்களால் கிறிஸ்துவர்களும் கிறிஸ்துவ ஆலயங்களும் தாக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமா பல இடங்கள்ல வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா தகவல்கள் இருக்கு. ஒருபுறம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்துவ ஆலயத்துக்கு சென்று கிறிஸ்துவ பெருவிழாவை கொண்டாடி இருக்காரு. இன்னொரு புறம் கிறிஸ்துவர்களுக்கு எதிரான வன்முறை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தந்தை பெரியார் அவர்கள் சேலத்துல நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருப்பாரு. இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தாலும் ஒருவேளை இங்கு ஜனநாயகம் மலராது, பார்ப்பன நாயகம் தான் மலரும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போல பார்ப்பன குடியரசு தான் இங்க கட்டமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. பெரியார் அன்று பேசிய வார்த்தைகள் இன்றைய இன்றைக்கு இந்திய மண்ணில் கட்டமைக்கப்படுகிறதோ அப்படின்ற கேள்வி நம்ம முன்னாடி வருது. இந்தியாவினுடைய பல மாநிலங்கள்ல இப்படி ஒரு கிறிஸ்துவர்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டிருந்தாலும் கூட நம்ம அண்டைய மாநிலமான கேரளாவிலும் கூட கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் போது இந்து அமைப்புகளால் கிறிஸ்துவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற செய்தி வந்து பெரும் அச்சத்தையும் ஜனநாயக சக்திகளுக்கு பெரிய வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்குது. இந்திய தேசம் என்பது ஒரு மத சார்பின்மை தேசம். ஆனா இன்னைக்கு மதச்சார்பின்மை என்பது இந்தியாவில் கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறதோ என்ற கேள்வி எழுகின்றது.